வணக்கம். பரணி ஜோதிட நிலையம் வழங்கும் பொங்கல் சிறப்பு நிகழ்ச்சியாக நிகழ்ச்சி தொகுப்பாக இங்கே வழங்குவதற்கு ஆயத்தமாக உள்ளோம். தை ஒன்றாம் தேதி உத்தராயணம் பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வளர்பிறையில் சதுர்த்தி திதியில் சதய நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் வியாதிபாத யோகத்தில் பத்தரை கரணத்தில் செவ்வாய் ஓரையில் உபய லக்னத்திலிருந்து தனுசு லக்னத்திலிருந்து சூரிய பகவான் மகர லக்னத்திற்கு மகர ராசிக்கு பிரவேசிக்கின்றார். விருச்சிக நாமாம்சத்திலே இருக்கின்றார். ஆறு அஞ்சு மணிக்கு காலை ஆறு அஞ்சு மணிக்கு சூரிய உதயமாகின்றது. சித்த யோகத்திலே நல்ல யோகத்திலே சித்த யோகத்திலே சூரியன் பிரவேசிப்பதால் சுபிட்சங்கள் நிறைந்திருக்கும். ஆறு அஞ்சு மணிக்கு சூரியன் உதயமாவதால் ஆறு ஐந்துக்குள் எல்லோரும் பொங்கல் பானை வைப்பது சால சிறந்தது. ஆறுலேருந்து ஏழு வரலும் நல்லா இருக்குது. ஒன்பதுலேருந்து பத்து மணி வரலும் பொங்கல் பானை வைத்து சூரிய பகவானுக்கு நிவேதம் செய்யலாம். சந்திர ஓரையில் மகர லக்னத்தில் பொங்கல் வை வைப்பது சால சிறந்தது. இந்த சித்த யோகத்திலே சூரிய பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பிரவேசிப்பதால் எங்கும் நன்மை ஏற்படும். அரசு சொத்து மீட்பதற்கு ஜகத்துலக ஜாதகத்திலே ஜாதகப்படி நன்னா இருக்குது. பிரஜை அதிபதி பிரஜை அதிபதி இந்த வருஷ தேவதை வந்து இரஞ்ச கர்ப்பர் என்று சொல்லக்கூடிய இரஞ்ச கர்ப்பர் என்று என்று சொல்லக்கூடியவர் வருகிறார். அதனாலே விஷ ஜுரங்கள் குழந்தைக்கு பாதிப்பு ஏற்படும். சரி, சூரிய பகவான் எதன் மேல் பிரவாசிக்கிறார் அப்படின்னு பார்த்தா நாய். இந்த நாய் வாகனத்திலே சூரிய பகவான் பிரவேசிக்கிறார். அதனால் ஜீவராசிகளுக்கு உணவு பஞ்சம் கிடையாது. இந்த ஆண்டு வங்கியில் பணம் பற்றாக்குறை ஏற்படக்கூடிய வாய்ப்பும் உண்டு. ஆடு, மாடு, பன்றி, நாய் இவர்களுக்கு இனவிருத்தி வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும். வட மாநிலத்தில் வந்து கடும் பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு.
நாய் வாகனத்திலே வருகிறாரே, நமக்கு எதனா துன்பங்கள் ஏற்படுமா? இல்லை. ஏன் அப்படின்னா இந்த மகர லக்கணம் வந்து சிர லக்கணம். மகர ராசின்றது சிர ராசியாக இருக்கிறது. சர ராசிக்கு பதினோராம் இடம் பாதகஸ்தானம். பாதகஸ்தானத்திலே சுக்கிரன் இருக்கிறார். சூரியனுக்கு சுக்கிரன் நண்பராக இருப்பதனால சுக்கிரன் பதினோராம் இடத்துல இருப்பதனால தாப லாபத்தை கொடுக்கிறார். அதுவும் தவிர தனுசு லக்கணத்தில் இருக்கிறார். தனுசு லக்கணத்திற்கு ஏழாம் இடம் பாதகஸ்தானம். பாதகாதிபதி புதன் தனுசிலே இருக்கிறார். சூரியன் உடன் இருக்கிறார். சூரியன் கூட மாறிடுறார். செவ்வாய் இருக்கிறார். பதினோராம் அதிபதி செவ்வாய் இருக்கிறார். குரு பார்க்கிறார். குரு செவ்வாய் பார்வை இருக்கிறதுனால குரு மங்கள யோகத்தை கொடுக்கிறார். பரிவர்த்தனை யோகம் இருக்கிறது. அதனால தான் பணப்பற்றாக்குறை. அந்த பரிவர்த்தனை யோகம்ன்றது வங்கியில் நாம் வந்து பணம் செலுத்திக்கொண்டு பண பரிவர்த்தனை குறிக்கக்கூடிய விஷயம். அதனால் பண பற்றாக்குறை. ஏன் பண பற்றாக்குறை வருதுன்னா பாதகாதிபதி புதன் விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால வங்கியில் பணம் பற்றாக்குறை ஏற்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதே மாதிரி இந்த வருடம் பிறப்பதுனால எந்தெந்த நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் பலனை உண்டு பண்ணும் அப்படின்னு பார்த்தா சதயம், பூரட்டாதி, உத்தரட்டாதி இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு மாதம் மட்டும் கொஞ்சம் விரயத்தை உண்டு பண்ணும். மழை, முக்குருணி மழை பெய்யக்கூடிய வாய்ப்பும் உண்டு. ரேவதி, அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் இந்த ஆறு நட்சத்திரக்காரர்களுக்கு தன லாபத்தை உண்டு பண்ணும். ஏன் தன லாபத்தை உண்டு பண்ணும் அப்படின்னா அந்த லக்னத்துக்கு நாலாம் இடம் ரேவதி நட்சத்திரம் இருக்கிறது. அஸ்வினி அஞ்சாம் இடம், பரணி அஞ்சாம் இடம், கிருத்திகை அஞ்சாம் இடம், ரோகிணி ஆறாம் இடம், மிருகசீரிஷமும் ஆறாம் இடத்தை குறிக்கும். ஆறாம் இடத்தை குறிக்கிறதுனால இதுவாக இருக்குமானா இல்லை. ஏன்னா அவங்களாம் சந்திரனுடைய நட்சத்திரம். மிருகசீரிஷம் செவ்வாயினுடைய நட்சத்திரம், கிருத்திகை சூரியனுடைய நட்சத்திரம், பரணி சுக்கிரனுடைய நட்சத்திரம், ரேவதி புதனுடைய நட்சத்திரம், அஸ்வினி கேதுவனுடைய நட்சத்திரம். இவர்களுக்கு தனலாபம் உண்டு பண்ணும். திருவாதிரை, புனர்பூசம், பூசம் இவர்களுக்கு கொஞ்சம் சலனங்கள், மன சஞ்சலம் கொஞ்சம் ஏற்படக்கூடிய வாய்ப்பாக புது ஆண்டு பிறப்பதனால் அப்படி இருக்குது. போக போக சரியாயிடும். அவங்க ஜன ஜனனகால ஜாதகப்படி மாற்றங்கள் ஏற்படும். இது பொதுவான பலன்கள் தான். ஆயில்யம், மகரம், பூரம், உத்திராடம், அஸ்தம், சித்திரை இவர்களுக்கு லாபத்தை கொடுக்கும். சுவாதி, விசாகம், அனுஷம் இவர்களுக்கு ராஜயோகத்தை கொடுக்கும். கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம் இவர்களுக்கு எடுத்த காரியங்கள் எல்லாம். எனவே இந்த சதய நட்சத்திரம் நல்ல தோஷமற்ற நட்சத்திரம். இரண்டாம் பாதத்தில் சதய நட்சத்திரம் பன்னெண்டு முப்பது வரலாம் இருக்குது. நட்சத்திரம் பன்னெண்டு முப்பது வரலாம் இருக்குது. சதுர்த்தி திதி ஒன்பது இருபத்தஞ்சி வரலாம் இருக்குது. அதனால் ஒன்பதுலேருந்து ஒன்பது இருபத்தஞ்சுக்குள்ளே நிவேத்தியம் பண்ணுறது நல்லது. சதய நட்சத்திரம் இருக்குது அப்படின்றதுலாம் பன்னெண்டரை மணிக்குள்ளே நம்மளுடைய வேலைகளை பார்க்கலாம். வியாதி பாத யோகம், யோகம் நல்ல யோகம். பத்தரை கரணம், செவ்வாய் ஓரை, செவ்வாய் பூமிக்கு அதிபதி. அதனால் இந்த ஆண்டு பூமியில் சுபேட்சம் ஏற்படக்கூடிய சுபட்சமான சூழ்நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. உபய லக்னம், உபயன்னா உற்பத்தின்னு பேர், உபயன்னா கிணறுன்னு பேர். அப்போ உபய லக்னத்தில் தனுசு ராசி, தனுசு லக்னத்தில் தனுசுலேருந்து உபய லக்னத்திலேருந்து சர லக்னத்துக்கு போகிறார். சர லக்னம்னா ஆறு. அப்போது ரெண்டும் நீரை குறிக்கக்கூடியது. அதனால் இங்கே முக்குருணி மழைக்கு வாய்ப்பு உண்டு. கொஞ்சம் அந்த ஜீவராசிகளுக்கு உணவு பஞ்சம் இல்லை என்பது ஏற்றுக்கொள்ள நல்ல விஷயமாக இருக்கிறது. ஆனால் மழை வந்து முக்குருணி சுபீட்சங்கள் நடைபெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த மகர ராசிக்கு அதிபதி சனி ரெண்டாம் இடத்துல தனஸ்தானத்தில் இருக்கார். தனன்னா பணம், தனஸ்தானத்தில் இருக்கார். சனி மூணாம் பார்வையாக மேஷ ராசியை குரு பார்க்குறார். தனத்துக்கு அதிபதி குரு, தனஸ்தானாதிபதி தனகாரகனை பார்க்கறதுனால அந்த ஜாதகக்காரர்களுக்கு பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி மகரத்துக்கு மூணாம் இடத்துல ராகு இருக்கார். ராகு இருக்கிறதுனால மருத யோகம்னு பேர். மூணாம் இடம்ன்றது சகோதர ஸ்தானம். அந்த ராகு குருவினுடைய பலத்தை எடுத்துக்கிறதுனால சகோதர ஒற்றுமை ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. இன்னொன்று, மகர ராசிக்கு ஏழாம் அதிபதி, ஏழாம் இடம்ன்றது கலத்திர ஸ்தானம். அந்த கலத்திர ஸ்தானாதிபதி ராசி அதிபதி சனியுடன் ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானத்தில் இருக்கிறதுனால அநேகமாக அடுத்த தைக்குள்ளே நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக இந்த இரு நாளைக்கு தை ஒன்றாம் தேதி பிறக்கின்ற சமயத்தில் அந்த வாய்ப்புகள் உண்டு. சூரியன் அங்கே இருக்கார். ஏன்னா நம்ம மகர ராசி ஏன் எடுத்துக்கிறோம் அப்படின்னா சூரியன் பிரவேசிக்கின்ற ராசி பார்க்கிறோம். ஒன்பதாம் இடத்துல இருக்கார். ஒன்பதாம் இடம் பாக்கியம், பாக்கியம்னா கொடுப்பனை. அப்போ அந்த கேது இருக்கிறதுனால அந்த அஸ்தம் ஒன்பதாம் இடத்தினுடைய நட்சத்திரங்கள் சித்திரை, அஸ்தம், இந்த நட்சத்திரங்களுக்கெல்லாம்
அவரு இங்க இருந்தாருன்னா நேரா இப்படி பாக்குறவரு போர்டு பாக்குறாரு.
நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்குது.
அப்போதான் அவர் நேரா பாக்குறாரு.
அஞ்சாம் அதிபதி மகர ராசிக்கு அஞ்சாம் இடம், அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் பதினோராம் இடம் லாபஸ்தானத்திலிருந்து அஞ்சாம் இடத்தை பார்க்குறார். அஞ்சாம் இடம்ன்றது பூர்வ புண்ணிய ஸ்தானம், பூர்வ புண்ணிய பூர்வ புண்ணியஸ்தானம்ன்றது புத்த புத்திரஸ்தானம், பதவிஸ்தானம், பூர்வ பெரியோர்களுடைய சொத்து, தாத்தா வழி சொத்துன்றாங்க. அந்த அஞ்சாம் அதிபதி அஞ்சாம் இடத்தை பார்க்கறதுனால அந்த வழக்குகள் வியாஜ்யங்கள்லாம் வந்து நிறைய பேருக்கு புரியக்கூடிய வாய்ப்பாக இருக்குது. அதுவும் ராஜ யோகம் கொடுக்கக்கூடிய சுவாதி, விசாகம், அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு ராஜயோகம். ஏன்னா அந்த நட்சத்திரத்தில் தான் அவர் சுக்கிரன் இருக்கிறதுனால அவங்களுக்கு ராஜயோகத்தை கொடுக்கறது.
பாப்பாவா?
அதனால் இந்த ஆண்டு நல்ல சித்த யோகத்திலே
அப்படிங்களா?
சூரிய பகவான் பிரவேசிப்பதனால் நல்ல யோகங்களை கொடுக்கும்.
நீ பரவாயில்ல போயிட்டு
முக்குருணி மழைன்னும் போது உலக சோம சேமமாக இருக்கும். ஜீவராசிக்கு உணவு பற்றாக்குறை, அதுவும் நல்லா இருக்குது. உணவு பற்றாக்குறையே இருக்காது. அதனால் விஷஜுரம் அப்படின்றது வந்து பொதுவாக ஆண்டுக்காண்டு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. குழந்தைகள் பாதிப்பு அப்படின்றது ஒரு என்ன இப்படி சொல்லிட்டார அப்படின்னு நினைக்காதீங்க. இது கருத்து தானே தவிர பொதுவான விஷயங்கள் தான். அதனால் பாதிப்புன்றது வந்து இதுவாக இருக்கும். அதனால் சரி இப்படி பாதிப்புன்னு சொல்கிறாரு, விஷஜுரம்னு சொல்கிறாரு, வங்கியில் பணப்பற்றாக்குறை, ஆடு மாடு பன்றி, ஆடுக்கும் பன்றி நாய்க்கெல்லாம் இனவர்த்தி குறைவாக இருக்குன்னு சொல்கிறாரு. என்ன அப்படின்னா அதுக்காக எல்லாரும் பிரார்த்தனை பண்ண வேண்டியது, நாளை ஒரு தினமாவது சூரிய பகவானை வழிபடுவது சாலச் சிறந்தது. அநேகமாக அந்த சனி பன்னெண்டில் இருக்கக்கூடிய மீன ராசிக்காரர்கள் ஒரு டம்ளர் ஜலம் எடுத்து கையில் இப்படி வச்சுன்னு சூர்யாய நம சூர்யாய நம அப்படின்னு சூரிய பகவானை பார்த்து ஒரு டம்ளர் ஜலம், ஒரு இரநூறு கிராம் மில்லி ஜலம், அந்த ஜலத்தை வச்சு இப்படி விடும்போது அன்னாடமே பண்ணலாம்.
அது ரெடி பண்ணிட்டாங்க. பண்ணையார் ஒரு சூரிய உதயம் வெளிச்சம் வந்து சூரியன்
எல்லா ராசிக்காரும் எல்லா நட்சத்திரக்காரும் காலையில் எழுந்த உடனே அது சூரிய நமஸ்காரம்னு பேர். அது நிறைய பேர் பண்ணுறதில்லை.
அது பரணி வருது.
நானே கொஞ்ச நாள் பண்ணியிருந்து நிறுத்திட்டேன். அதனால் சூரியனுக்கு நாம் காயத்ரி தெரியாது, சூரிய மந்திரம் தெரியாது, எனக்கு படிக்க தெரியாது, கண் பார்வை குறைவாக இருக்குது அப்படின்னு நினைக்க வேணாம்.
அதுக்கு அது ரெடி பண்ணிட்டாங்க. மார்னிங்.
தினமுமே வந்து சூரியனை வந்து சூர்யாய நம சூர்யாய நம அப்படின்னு சூரியனுக்கு நேராக மெத்த மேலே தான் போகணும்னு இல்லை, கீழே இருந்து கூட இது பண்ணி சூரியனை பார்த்து நாங்கள் ஜலம் விட்டு சூரியனுக்கு நமஸ்காரம் பண்ணோம்னா அதுவே வந்து நம்ம நம்ம சுபிட்சமாக இருக்கக்கூடியதுக்கு ஒரு அச்சாரமாக விளங்கும். நாம் வாழ்க்கைக்கு அது ஒரு பிள்ளையார் சுழியாக கூட விளங்கும். எனவே நாளைய தினம் ஆறு மணிக்கு ஆறு மணி ஆறுலேருந்து ஆறு அஞ்சுக்குள் பொங்கல் பானை வைத்து ஒன்பதுலேருந்து பத்து மணிக்குள்ளாக பொங்கலை நைவேத்தியம் பண்ணி சூரிய பகவானை வழிபட வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு இந்த அளவிலே இந்த சிறப்பு நிகழ்ச்சியை வழங்குவதற்கு உங்களுடைய வழங்கியதற்கும் இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லவிருக்கின்றேன். உங்களுடைய ஆதரவுகளும் உங்களுடைய சந்தேகங்களும் இன்னும் வருங்காலங்களில் என்னுடைய தொலைபேசி எண்ணிற்கும் அல்லது இமெயில் ஐடி இருக்கிறது. ஜாதக பரிவர்த்தனை பண்ணணும்னு நினைக்கிறேன், கொஞ்சம் முடியல. அதனால் ஜாதகம் பார்ப்பதற்கும் ஜாதகம் முழுசாக எழுதி எழுதுவதற்கும், உங்களுடைய ஜாதகம் வர முடியல அப்படின்னா மெயில் ஐடிக்கு ஜாதகத்தை அனுப்பிச்சோம்னா ஒரு ரெண்டு நாளான ஆகும். அதை நாங்கள் எழுதி மெயில் ஐடியிலே உங்களுக்கு தகவல் கொடுக்குறோம். ஃபோன் மூலம் நீங்கள் தொடர்பு கொண்டாலும் உங்களுக்கு நல்ல தகவலை கொடுத்து இந்த பரணி ஜோதிட நிலையமானது சிறப்பான நிகழ்ச்சியை செய்யவிருக்கிறது. உங்களுடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் தருமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.